வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலேருந்து அருமையான வண்டி i20 Maruti Ritz ரெண்டு வண்டி வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு வண்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அருமையான வண்டி பார்த்தீங்கன்னாக்கா i20 petrol Asta model. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2015, 16 ரிஜிஸ்ட்ரு, செகண்ட் ஓனர், 89,000 kilometre, company service record. இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock, back wiper, double air bag, mirror adjustment, steering control, volume control வந்துடும். கம்பெனியில் வர இன்பில்ட் செட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 100 வண்டி சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும். வண்டி நல்லா leather seat cover, floor mat எல்லாம் போட்டிருப்பாங்க சார். வண்டி எந்த ஒரு சின்ன குறையும் சொல்ல முடியாது. பாருங்கள், டபுள் ஏர் பேக்கு, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார். வண்டி கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்கும். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது சார் வண்டியில். 89,000 சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி சர்வீஸ். நாலு டயர் பார்த்தீங்கன்னா நியூ பிராண்ட் புது டயர் போட்டிருக்காங்க சார். மெச்சின் டயர் போட்டிருக்காங்க, நாலுமே புது டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலிட் 20 கிடைக்கும் சார் மைலேஜ். பெட்ரோல் வெஹிக்கிள் 20 கிடைக்குது மைலேஜ். வண்டி பாருங்கள், சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்சில் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும் சார் வண்டி. நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரூட்டில் SSS காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், லோ பட்ஜெட் மணி கார்ஸ். வந்து நேரில் பாருங்கள். வந்து பார்த்துட்டு தேவைப்படுறவங்க எடுத்துங்க சார். ரொம்ப அட்டகாசமான கம்ஃபர்டபுளான வண்டி, டாப் மாடல் வெஹிக்கிள் சார் இது. இன்றைக்கி வண்டி எடுக்க போனால் 13 லட்ச ரூபா. இன்றைக்கி 13 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது சார். இன்றைக்கி i20லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ரேட்டு. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 4,50,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் ஒரு 4.25 பண்ணி தரலாம் சார். பாருங்கள், சின்ன ரீப்ளேஸ்மெண்ட்டே இருக்குது வண்டியில். வண்டி தரமான வண்டி, செம்ம குவாலிட்டியாக இருக்குது சார். வண்டி தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது சார் வண்டியில். சின்ன குறை எதுவுமே சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க நீங்கள் எங்கேருந்து வரீங்களோ அங்கேயே போய்ட்டு ஒரு ஸ்ரீராம்லேயோ டிவிஎஸ் ஃபைனான்ஸ் கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த வண்டிக்கு 3,50,000 ரூபா லோனே கொடுப்பாங்க சார். நம்ம லோன் பண்ணுறதில்ல அந்த வண்டிக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க சார். பெட்ரோல் வைக்கலாம். இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அட்டகாசமாக இருக்கும் சார் வண்டி. புது பேட்டரி போடுறாங்க, எக்ஸைட் பேட்டரி. 2 வருஷம் வாரண்டியோடு இருக்குது சார் பேட்டரி கூட. வெறும் 89,000 சர்வீஸ் ரெக்கார்டு. கம்பெனியில் நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம் சார். நன்றி, வணக்கம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Ritz sir. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2010, 11 register, diesel vehicle, VDI sir. ஒரு அருமையான வண்டி இது. கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 2 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் பண்ணி பண்ணி தரேன் சார். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கும். 12வது மாதம் வருது சார் எஃப்சி. இந்த வருஷம் 12வது மாதம் எஃப்சி வருது. இதில் வர ஆப்ஷன் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வர டைப் இது. VDI sir.
இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். இதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் தான் இருக்குது சார் வண்டி. இது சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருப்பாங்க. சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் பார்க்க முடியாது வண்டியில். இது கஸ்டமர் வந்து 2 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக பண்ணி தரேன் சார். 4 டயரும் பார்த்தீங்கன்னாக்கா நியூ பிராண்ட் புது டயர் போட்டிருக்காங்க சார். எல்லாமே MRF tyre தான். அருமையான கண்டிஷனில் வண்டி இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தான் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க சார். புதுசாக அந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கன் கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். புதுசாக பார்க்கணும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதேமாதிரி வீடியோ பார்க்கும்போது முழுசாக பார்த்தா தான் வண்டியோடைய தரம் குவாலிட்டி எல்லாம் தெரியும் சார். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஷேர் பண்ணி விடுங்க சார். ஷேர் பண்ணி விட்டால் தான் அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களும் பார்த்து பயனடைவாங்க சார். வண்டி சின்ன குறை எதுவுமே சொல்ல முடியாது. இன்ஜின்லாம் வந்து good condition sir. Diesel vehicle litre 20 கிடைக்கும் சாலிடாக மைலேஜ். இன்சூரன்ஸ் பார்த்தா இன்னும் 1 இயர் கரண்ட் இருக்குது சார். அவுட்லுக்கிலே பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி ஒரு தரமான வெஹிக்கிள், சூப்பராக பாருங்கள் வண்டி. வண்டி தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு, சின்ன அடிபோர்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்கா சார் வண்டியில். வண்டி பாருங்கள், 2 ஸ்பீக்கரு, ஸ்டெப்னி, ஜாக்கி எல்லாமே இருக்குது வண்டியில். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லைவாக வரும். 2011, 2 ஓனர் வண்டி, அருமையான வண்டி. தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணுவாங்க சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் சார். நன்றி, வணக்கம் சார்.